அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அறிவிப்புக்கு இணங்க தலைவர் ராகுல் காந்தி எம்பி தேர்தல் ஆணையத்தின் முறைகேடுகளையும் பாஜக அரசின் சூழ்ச்சிகளையும் தோலுரித்து மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தியுள்ளார்கள். திருநெல்வேலி மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மாவட்ட தலைவர் சங்கரபாண்டியன் தலைமையில் தச்சை மண்டல தலைவர் கெங்கராஜ், மாநகர மாவட்ட பொருளாளர் ராஜேஷ் முருகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பரணி எம் இசக்கி, மாவட்ட துணைத் தலைவர் தியாக சுரேஷ், மாநில சேவா தள செயலாளர் அனீஷ் ஆகியோர் முன்னிலையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஊர்வலம் நடைபெற்றது. இதில் முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன், மேற்கு மாவட்ட பொருளாளர் ஒன்றிய கவுன்சிலர் SP Muraliraja கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் கவி பாண்டியன், மாரியப்பன், மாநில நிர்வாகிகள் சேவாதள மாநில செயலாளர் ரகுபதி ராஜன், மாவட்ட துணைத் தலைவர்கள் வெள்ளைப்பாண்டியன், SS Mariyappan, INTUC Kannan, வட்டார மண்டல தலைவர்கள் V Ayyappan, MY Rasool Maideen, Y Bakkiyakumar, Ganesan, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் KS மணி, அருள்தாஸ் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அரசே, மோடி அரசே, பிஜேபி அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
மோடி அரசின் திருட்டு தனத்தை,
மோடி அரசின் திருட்டுத்தனத்தை ஒருபோதும் அனுமதியோம்.
ஒருபோதும் அனுமதியோம், கண்டிக்க
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
மோடி அரசே ராஜினாமா செய்.
மோடி அரசே ராஜினாமா செய்.
திருட்டு ஓட்டு மூலம் ஆட்சிக்கு வந்த,
திருட்டு ஓட்டு மூலம் ஆட்சிக்கு வந்த,
திருட்டு ஓட்டு மூலம் ஆட்சிக்கு வந்த,
திருட்டு ஓட்டு மூலம் ஆட்சிக்கு வந்த
மோடியே ராஜினாமா செய்.
மோடியே ராஜினாமா செய்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய். மூலம் வெற்றி கண்ட
மோடியே ராஜினாமா செய்.
மோடியே ராஜினாமா செய்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மோடியே விடமாட்டோம்.